வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். தமிழ் அறிவியல் சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரப்பட்டிருக்கு. கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? நிலக்கோளம் 1 புவி அக செயல்பாடுகள் பாடத்தில் தரப்பட்டிருக்கும் பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்வு செய்க. 1. புவியின் திடமான தன்மை கொண்ட மேல்புற அடுக்கை டேஷ் என்று அழைக்கின்றோம். சரியான விடை புவியின் திடமான தன்மை கொண்ட மேல்புற அடுக்கை புவி மேலோடு என்று அழைக்கின்றோம். 2. புவியினுள் உருகிய இரும்பை கொண்ட அடுக்கை டேஷ் என்று அழைக்கின்றோம். சரியான விடை புவியினுள் உருகிய இரும்பை கொண்ட அடுக்கை வெளிக்கருவம் என்று அழைக்கின்றோம். நான் வச்சிட்டு இருக்க புத்தகத்துல வெளிக்கருன்னு இருக்கு. வெளிக்கருவம்னு மாத்திக்கிட்டா விடை பொருத்தமாக இருக்கும். அடுத்தது 3. பாறை குழம்பு காணப்படும் அடுக்கு டேஷ். விடை பாறை குழம்பு காணப்படும் அடுக்கு கவசம். 4. புவித்தட்டுகளின் நகர்வு டேஷ் ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. விடை புவித்தட்டுகளின் நகர்வு வெப்ப ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. 5. ஆதியில் கோண்டுவானா நிலப்பகுதி டேஷ் நோக்கி நகர்ந்தது. இப்படி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இது எப்படி இருந்திருக்கணும்னா, ஆதியில் கோண்டுவானா நிலப்பகுதியிலிருந்த இந்திய தட்டு டேஷ் நோக்கி நகர்ந்தது, இந்த மாதிரி கேட்டிருந்தா சிறப்பா இருந்திருக்கும். சரியான விடை எதுன்னா வடக்கு நோக்கி நகர்ந்தது. வடக்கு என்பது சரியான விடை. அடுத்தது 6. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இந்தியா டேஷ் கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. விடை பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இந்தியா கோண்டுவானா கண்டத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. 7. புவித்தட்டுகள் நகர்வதால் ஏற்படும் அழுத்தம் மற்றும் இறுக்கத்தின் காரணமாக ஏற்படும் விரிசல் டேஷ் எனப்படும். பிளவு எனப்படும். 8. எரிமலை மேல் பகுதியில் கிண்ணம் போன்ற பள்ளமான அமைப்பினை டேஷ் என்று அழைக்கின்றோம். சரியான விடை எரிமலை மேல் பகுதியில் கிண்ணம் போன்ற பள்ளமான அமைப்பினை எரிமலை வாய் என்று அழைக்கின்றோம். 9. புவி அதிர்வு உருவாகும் புள்ளி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. புவி அதிர்வு உருவாகும் புள்ளி கீழ் மையம் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது ரோமன் லெட்டர் 2 பொறுத்துக கொடுத்திருக்காங்க. பொருத்துவோமா? உட்புற செயல்கள் இதனை எரிமலை வெடிப்போடு பொருத்தலாம். கவசம் இதனை சிமாவோடு பொருத்தலாம். அடுத்தது இணையும் எல்லை இதனை புவித்தட்டு அமிழ்தலோடு பொருத்தலாம். புவி அதிர்ச்சியை நில அதிர்வு அளவை படத்தோடு பொருத்தலாம். கூட்டு எரிமலையை பசிபிக் பெருங்கடலோடு பொருத்தலாம். அடுத்தது ரோமன் லெட்டர் 3ல கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக.
முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? முதல் கேள்வியில 3 கூற்றுகள் தந்திருக்காங்க. என்னென்னு பார்க்கலாம். முதல் கூற்று என்ன? பியூஜியாமா மலை ஒரு உறங்கும் எரிமலையாகும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். 2, கிளிமஞ்சாரோ மலை ஒரு உறங்கும் எரிமலையாகும். இது தவறு. ஏன்னா கிளிமஞ்சாரோ மலை செயலிழந்த மலை, அதாவது தணிந்த மலை என்றும் சொல்லலாம். அடுத்தது 3, தான்சானியா ஒரு உறங்கும் எரிமலையாகும். இதுவும் தவறு. ஏன்னா தான்சானியாவும் செயலிழந்த மலைதான், அதாவது தணிந்த மலைதான். சரிங்களா? இப்போ கீழே கொடுத்திருக்கிறதுல எந்த ஆப்ஷன் சரியா வரும்? முதல் கூற்று மட்டும்தான் சரி இல்லையா? அப்போ ஆ இருக்கு பாருங்க, ஒன்று உண்மையானது, இந்த மாதிரி ஒரு ஆன்சர் இருக்கு இல்லையா? இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி. கூற்று என்ன கொடுத்திருக்காங்க? பாறை குழம்பு துவாரம் வழியாக வெளியேறும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். காரணம், புவியின் உட்பகுதி அழுத்தப்பட்ட பாறை குழம்பினை கொண்டிருக்கும். இதுவும் சரிதான். எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? முதல் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, ஆ, கூற்று காரணம் இரண்டும் சரி, இப்படி இருக்கு இல்லையா? இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது மூன்றாவது கேள்வி. கூற்று 1 என்ன கொடுத்திருக்காங்க? புவித்தட்டுகள் ஒன்றோடொன்று மோதுவதால் மலைத்தொடர்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. ஆமாம், இது சரிதான். கூற்று 2 என்ன கொடுத்திருக்காங்க? கவசத்தின் வெப்பத்தின் காரணமாக புவித்தட்டுகள் நகர்கின்றன. கூற்று இரண்டும் சரிதான். எதனை சரியான விடையாக தேர்ந்தெடுக்கலாம்? இ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, கூற்று 1 மற்றும் 2 சரி, இப்படி இருக்கு இல்லையா? இதை செலக்ட் பண்ணி எழுதலாம். அடுத்தது ரோமன் லெட்டர் 4, சுருக்கமான விடையளி. முதல் கேள்வி, புவியின் 4 கோளங்களை பற்றி சுருக்கமாக எழுதுக. இதற்கான விடை 2 பக்கங்கள்ல இருக்கு. இரண்டுமே ஒரே மாதிரியான விடைகள் தான், எதை வேண்டுமானாலும் எழுதலாம். 170வது பக்கத்துல இங்க கட்டத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா, ஆர்த்தர் ஹோம்ஸ் சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த ஒரு பத்தியை அப்படியே எடுத்து எழுதலாம். அதாவது புவியானது பாறையினாலான பந்து போன்ற அமைப்புடையது, இப்படி ஆரம்பமாகுது இல்லையா, இதை அப்படியே எடுத்து எழுதலாம். அப்படி இல்லைன்னா 171வது பக்கத்துல இருக்கு பாருங்க, மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. புவியின் திடமான மேற்பரப்பு நிலக்கோளமாகும். புவியை சூழ்ந்துள்ள வாயுக்களாலான மெல்லிய அடுக்கு வாயுக்கோளமாகும். புவியின் மேற்பரப்பில் உள்ள பெருங்கடல்கள், ஆறுகள், ஏரிகள் மற்றும் துருவ பனிப்பாலங்களால் ஆன நீர்ப்பகுதி நீர்க்கோளமாகும். உயிரினங்கள் வாழும் அடுக்கு உயிர்கோளமாகும். இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, இதையும் எழுதலாம். ஒன்று இதை எழுதலாம், இல்லைன்னா இதை எழுதலாம். உங்களுக்கு எது விருப்பமா இருக்கோ அதை எடுத்து எழுதலாம். ஆக்சுவலாக 171வது பக்கத்துல பாயிண்ட் பை பாயிண்டா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, புவியின் உள் அடுக்குகள் யாவை? 170வது பக்கத்துல புவியின் அமைப்புன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த பத்தியில மூன்றாவது வரி பாருங்க. புவியின் உள்ளமைப்பு மேலோடு, கவசம், கருவம் என 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த விடையை எடுத்து எழுதலாம்.
177வது பக்கத்துல மீள் பார்வை இருக்கா? அதுல செகண்ட் பாயிண்டா இருக்கு பாருங்க. புவியின் உட்பகுதியை மேலோடு, கவசம் மற்றும் கருவம் என 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். இங்கிருந்து நீங்க எடுத்து எழுதலாம். ஒரே விடைதான், அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு. சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, புவித்தட்டுகள் வரையறு. 173வது பக்கத்துல ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்க. புவித்தட்டுகள்னு ஒரு டைட்டில் இருக்கா? அதுக்கு கீழே இருக்கிற அந்த முழு பத்தியையும் இதற்கான விடையா எடுத்து எழுதலாம். அதாவது நிலக்கோளம் பல புவித்தட்டுகளாய் பிரிக்கப்பட்டுள்ளன. இவை பெரிய புவித்தட்டுகள் என்றும் சிறிய புவித்தட்டுகள் என்றும் பிரிக்கப்பட்டுள்ளன. இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தியை முழுவதுமாக எடுத்து எழுதலாம். அடுத்தது நான்காவது கேள்வி, ஆழிப்பேரலைகள் என்றால் என்ன? ஆழிப்பேரலைனா சுனாமி இல்லையா? கடல் கோல்னு சொல்லுவோம். 175வது பக்கத்துக்கு வாங்க. இங்க கீழே பாத்தீங்கன்னா ஆழிப்பேரலை அல்லது கடற்கோள் இந்த மாதிரி ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே சுனாமி என்பது துறைமுக அலைகளை குறிக்கும் ஜப்பானிய சொல்லாகும். கடலடியில் தோன்றும் புவி அதிர்ச்சி இப்படி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த பத்தியை முழுவதுமாக எடுத்து எழுதலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, எரிமலை என்றால் என்ன? அவற்றின் கூறுகள் யாவை? 176வது பக்கத்துக்கு வாங்க. இங்க எரிமலைகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அங்க முதல்ல இருக்கிற ஒரு 4 வரியை எடுத்து எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? புவியின் உட்பகுதியில் திட திரவ வாயு நிலையிலுள்ள பாறை குழம்பு துவாரம் வழியாக புவியின் மேற்பரப்பில் உமிழ்தலே எரிமலை வெடிப்பு எனப்படுகிறது. இதை முதல்ல எடுத்து எழுதுங்க. அதுக்கப்புறமா அதனுடைய கூறுகள் கேட்டிருக்காங்க இல்லையா? ஒரு 2 லைனை விட்டுட்டு கீழே பாருங்க இருக்கும். எரிமலைகளில் காணப்படும் முக்கிய கூறுகள்னு இருக்கா? ரோமன் லெட்டர்ல 1 2 3 4ன்னு 4 கூறுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த தலைப்பு மட்டும் எடுத்து எழுதினா போதும். முதல் கூறு எது? பாறை குழம்பு தேக்கம். அடுத்தது துவாரங்கள், அதுக்கு அடுத்தது எரிமலை கூம்புகள், கடைசியா எரிமலை வாய். இதையெல்லாம் 1 2 3 4ன்னு போட்டு எழுதிடுங்க. சரிங்களா? அடுத்தது ஆறாவது கேள்வி, புவி அதிர்ச்சி என்றால் என்ன? அவை எவ்வாறு உருவாகின்றன? 175வது பக்கத்துக்கு வாங்க. அங்க புவி அதிர்ச்சின்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முழு பத்தியையும் இதற்கான விடையாக எழுத வேண்டும். எப்படி ஆரம்பமாகுது? புவி அதிர்ச்சி என்பது புவி ஓட்டில் திடீரென ஏற்படும் அதிர்வை குறிக்கின்றது. புவி அதிர்வலைகள் கீழ் மையத்திலிருந்து எல்லா திசைகளிலும் பரவி செல்கின்றன. இப்படி இருக்கு இல்லையா? இந்த பத்தியை முழுவதுமாக எடுத்து எழுதணும். அதற்கடுத்து ஏழாவது கேள்வி, புவி அதிர்வலைகள் என்றால் என்ன? அவற்றின் வகைகள் யாவை? அதாவது 175வது பக்கத்திலேயே இப்ப எழுதினோம் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா புவி அதிர்வலைகள்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க.
அந்த தலைப்பில் இருக்கிற முதல் பத்தியை முதல்ல எழுதணும். அதாவது புவி அதிர்ச்சி அதிர்வலைகளை உருவாக்குகின்றன. தான் ஊடுருவி செல்லும் பாதையை பொறுத்து இவ்வதிர்வுகளின் தன்மை, விசை மற்றும் வேகம் மாறுபடும். புவி அதிர்வலைகளின் தன்மைக்கேற்ப அவைகள் மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இதை முதல்ல எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த மூன்று வகைகளை தலைப்பை மட்டும் எழுதினா போதும். முதல் வகை எது? முதன்மை அலைகள். அதுக்கடுத்து இரண்டாவது இரண்டாம் நிலை அலைகள், கடைசியா மேற்பரப்பு அலைகள். 1 2 3ன்னு போட்டு இந்த டைட்டில் எழுதிடுங்க. சரிங்களா? அடுத்தது எட்டாவது கேள்வி, பசிபிக் நெருப்பு வளையம் பற்றி குறிப்பு எழுதுக. 177வது பக்கத்துக்கு வாங்க. இங்க எரிமலைகள் மற்றும் புவி அதிர்ச்சி பகுதிகளின் பரவல்கள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழே உலகின் எரிமலை வெடிப்புகளும் புவி அதிர்வுகளும் எல்லா இடங்களிலும் நிகழாமல் குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே ஏற்படுகின்றன. குறிப்பாக புவித்தட்டுகளின் விளிம்புகளில் நிகழ்கின்றன. பசிபிக் பெருங்கடல் பகுதியில் பசிபிக் தட்டுடன் மற்ற கண்டத்தட்டுகள் இணையும் எல்லைகளில் எரிமலை வெடிப்பு அதிகமாக நிகழ்வதால் இப்பகுதி பசிபிக் நெருப்பு வளையம் என அழைக்கப்படுகிறது. உலகின் அதிகமான புவி அதிர்வுகளும் எரிமலை வெடிப்புகளும் நிகழும் தீவிர மண்டலமாக இப்பகுதி உள்ளது. இது வரைக்கும் எடுத்து எழுதுங்க. அடுத்தது ரோமன் லெட்டர் 5ல பின்வரும் வினாக்களுக்கு காரணம் கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? கொடுக்கப்பட்ட கேள்வியில ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்ததுன்னா பொருள் பொருந்தும்படியா சரியான முறையில உச்சரிங்க. தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் அல்லது தாய்ப்பாறைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. காரணம் கேட்டிருக்காங்க. என்ன காரணம்ங்கிறத எழுதணும். என்ன காரணம்னா தீப்பாறைகளில் இருந்து தான் மற்ற பாறைகள் எல்லாமே உருவாகுது. அதனால தான் தீப்பாறைகளை முதன்மை பாறைகள்னு சொல்றோம், இல்லைன்னா தாய்ப்பாறைகள்னு சொல்றோம். இதுதான் காரணம். எப்படி எழுதலாம்? 172வது பக்கத்துக்கு வாங்க. இங்க தீப்பாறைகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? இக்னிஸ் என்ற லத்தீன் சொல்லிற்கு நெருப்பு என்பது பொருளாகும். இந்த மாதிரி ஆரம்பமாகுது இல்லையா? அந்த சென்டென்ஸ் வேண்டாம், அதுக்கு அடுத்து ஆரம்பிங்க. புவியின் உள்ளாழத்தில் பாறைகள் உருகிய நிலையில் காணப்படுவதே பாறை குழம்பு எனப்படும். பாறை குழம்பானது புவியின் மேலோட்டில் வெளிப்படுவதே லாவா எனப்படுகிறது. பாறை குழம்பு வெப்பம் தணிவதால் குளிர்ந்து பாறையாகிறது. குளிர்ந்த இப்பாறைகள் தீப்பாறைகள் என்று அழைக்கப்படுகின்றன. தக்கான பீடபூமி தீப்பாறைகளால் உருவானதாகும். உதாரணம் கருங்கல், பசால்ட். தீப்பாறைகள் முதன்மை பாறைகள் என்றும் தாய்ப்பாறைகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஏனென்றால் மற்ற பாறைகள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இப்பாறைகளிலிருந்தே உருவாகின்றன. இதுதான் விடை. கடைசியா சொன்ன அந்த ரெண்டு வரி தான் விடை. ஆனா அந்த ரெண்டு வரியை மட்டும் எழுதினா ரொம்ப சின்னதா இருக்கும் இல்லையா? அதனால ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு இந்த மாதிரி முடிங்க. சரிங்களா?
அடுத்தது வேறுபடுத்துக. 5 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. முதல் கேள்வி என்ன? கருவம் மற்றும் மேலோடு. கருவத்தையும் மேலோடையும் நாம வேறுபடுத்தணும். புத்தகத்துல விடை வேணும்னா 172வது பக்கத்துல கருவம்ங்கிற தலைப்பு இருக்கா, இதுக்கு கீழே இருக்கிற கருத்துக்களை நாம உபயோகப்படுத்தி வேறுபடுத்தி காட்டணும். 171வது பக்கத்துல புவி மேலோடுன்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, இதையும் கருவத்தையும் தான் வேறுபடுத்தி காட்ட சொல்லியிருக்காங்க. புத்தகத்திலேயே குறிக்கணும்னா இந்த 2 பேராகிராஃபையும் குறிச்சிக்கோங்க. வேறுபடுத்தி காட்டணும்னா இப்ப நான் ஆன்சர் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்துல கருவம்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல மேலோடுன்னு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? புவியின் கவசத்துக்கு கீழ் புவியின் மையத்தில் அமைந்துள்ள அடுக்கு கருவம் எனப்படும். இந்த பக்கம் வாங்க. நாம் வாழும் புவியின் மேலோடு புவி மேலோடு எனப்படும். கருவம் இது மிக வெப்பமானது, மேலோடு இது மிக திடமானது மற்றும் இறுக்கமானது. கருவம் பக்கத்துக்கு வாங்க. இது உட்கருவம் வெளிக்கருவம் என 2 அடுக்குகளை கொண்டது. மேலோடுக்கு வாங்க. இது கண்ட மேலோடு கடலடி மேலோடு என 2 வகைகளை கொண்டது. இந்த பக்கம் வாங்க. கருவத்தில் இரும்பு அதிகமாக காணப்படுகிறது, மேலோட்டில் சிலிக்கா மற்றும் அலுமினியம் அதிகமாக காணப்படுகிறது. அடுத்தது இரண்டாவது வேறுபடுத்துக, மேல் மையம் மற்றும் கீழ் மையம். நிலநடுக்கம் வருது இல்லையா, அதை பத்தி தான் கேட்டிருக்காங்க. புத்தகத்துல குறிக்கணும்னா 175வது பக்கத்துல புவி அதிர்ச்சின்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழ் இருக்கிற பத்தியில இதற்கான விடை இருக்கு. வேறுபடுத்தி காட்டணும்னா நான் கொடுக்கறத நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்துல கீழ் மையம்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல மேல் மையம்னு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எப்படி எழுதலாம்? புவிக்குள் புவி அதிர்வு உருவாகும் புள்ளி புவி அதிர்ச்சி கீழ் மையம் எனப்படும். இந்த பக்கம் வாங்க. புவி அதிர்ச்சி கீழ் மையத்தின் நேர் உயரே புவியின் மேற்பரப்பில் உள்ள மையம் மேல் மையம் எனப்படும். ரெண்டாவது பாயிண்ட் என்ன எழுதலாம்? புவி அதிர்வலைகள் கீழ் மையத்திலிருந்து எல்லா திசைகளிலும் பரவி செல்கின்றன. இந்த பக்கம் வாங்க. புவி அதிர்ச்சியின் தாக்கம் மேல் மையத்தில் அதிகமாக காணப்படுகிறது. அடுத்தது மூன்றாவது வேறுபடுத்துக, விலகும் எல்லை மற்றும் இணையும் எல்லை. 173வது பக்கத்துல புவித்தட்டு விளிம்புகளின் வகைகள்னு ஒரு தலைப்பு இருக்கா, அங்க இருக்கு பாருங்க. இணையும் எல்லைன்னு ஒரு தலைப்பு இருக்கா, அதுக்கு கீழேயே விலகும் எல்லைன்னு இருக்கு பாருங்க. இந்த 2 பேராகிராஃபையும் எழுதுனீங்கன்னா இதற்கான விடை தயார். இதை வேறுபடுத்தி காட்டணும்னா நான் கொடுக்குறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இதையே தான் வித்தியாசப்படுத்தி எடுத்து காட்டி கொடுக்குறேன், சரிங்களா? ஏன்னா குட்டி குட்டி பேராகிராஃபா புக்லேயே நல்லா தான் இருக்குது இது.
ஒரு பக்கத்துல இணையும் எல்லைன்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல விலகும் எல்லைன்னு எழுதிக்கோங்க. முதல்ல இணையும் எல்லை. புவித்தட்டுகள் ஒன்றுடன் ஒன்று சேரும்போது சில நேரங்களில் கீழ்நோக்கி சொருகுதல் நிகழ்வு நடைபெறும். இப்பகுதியை இணையும் எல்லை என்கிறோம் அல்லது புவித்தட்டு அமிழ்தல் மண்டலம் என்கிறோம். உதாரணம் மடிப்பு மலைகள், இமயமலை. அடுத்தது விலகும் எல்லை பக்கத்துக்கு வாங்க. புவித்தட்டுகள் ஒன்றை விட்டு ஒன்று விலகுவதை விலகும் எல்லை என்கிறோம். விலகும் எல்லையில் மேக்மா எனப்படும் பாறை குழம்பு வெளியேறுகிறது. உதாரணம் நடு அட்லாண்டிக் ரிட்ஜ். அடுத்தது நான்காவது வேறுபடுத்துக. என்ன கேட்டிருக்காங்க? முதன்மை அலைகள் மற்றும் இரண்டாம் நிலை அலைகள். 175வது பக்கத்துல கீழே பார்த்தீங்கன்னா முதன்மை அலைகள் இருக்கு, மேலே போனீங்கன்னா இரண்டாம் நிலை அலைகள் இருக்கு. இந்த ரெண்டு பேராகிராஃபையும் அப்படியே வித்தியாசப்படுத்தி காட்டினீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை தயார். ஒரு பக்கத்துல முதன்மை அலைகள்னு எழுதிக்கோங்க, இன்னொரு பக்கத்துல இரண்டாம் நிலை அலைகள்னு எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன எழுதலாம்? முதன்மை அலைகள் திட திரவ வாயு பொருட்கள் வழியாக பயணிக்கும். இந்த பக்கம் வாங்க, இரண்டாம் நிலை அலைகள் திடப்பொருட்கள் வழியாக மட்டுமே பயணிக்கும். அடுத்தது செகண்ட் பாயிண்ட், முதன்மை அலைகள் வேகமாக பயணிக்கக்கூடியவை, எனவே புவியோட்டினை முதலில் வந்தடைகின்றன. இந்த பக்கம் வாங்க, இரண்டாம் நிலை அலைகள் பயணிக்கும் திசைக்கு செங்குத்தாக புவியில் அசைவினை ஏற்படுத்துகின்றன. மூன்றாவது பாயிண்ட் என்ன எழுதலாம்? இதன் சராசரி வேகம் வினாடிக்கு 5.3 கிலோமீட்டர் முதல் 10.6 கிலோமீட்டர் வரை இருக்கும். இந்த பக்கம் வாங்க, இதன் சராசரி வேகம் வினாடிக்கு 1 கிலோமீட்டர் முதல் 8 கிலோமீட்டர் வரை இருக்கும். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கவச எரிமலை மற்றும் கும்மட்ட எரிமலை. இதற்கான விடை 177வது பக்கத்துல இருக்கு. அதாவது கும்மட்ட எரிமலை இதை அப்படியே எழுதிக்கலாம். கீழே கேடய எரிமலைன்னு இருக்கா, இதற்கு இன்னொரு பெயர் தான் கவச எரிமலை. கேடயம்னாலும் கவசம்னாலும் ஒன்றுதான் இல்லையா? அதனுடைய மறுபெயர் தான் இது. இதை ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி காட்டணும். எழுதுவோமா? ஒரு பக்கத்துல கவச எரிமலை அல்லது கேடய எரிமலைன்னு எழுதிக்கலாம், இன்னொரு பக்கத்துல கும்மட்ட எரிமலைன்னு எழுதிக்கலாம். அதிக பிசுபிசுப்புடன் கூடிய பாறை குழம்பு அனைத்து திசைகளிலும் வழிந்தோடி கேடயம் போன்ற வடிவத்தில் மென் சரிவுடன் காணப்படும். இதனையே கவச எரிமலை அல்லது கேடய எரிமலை என்கிறோம். உதாரணம் மௌனலோவா எரிமலை, ஹவாய் தீவு. இந்த பக்கம் வாங்க, அதிக பிசுபிசுப்புடன் கூடிய சிலிக்கா அதிகமுள்ள எரிமலை குழம்பு நீண்ட தூரத்துக்கு பரவ முடியாமல் எரிமலை வாய்க்கு அருகிலேயே வட்ட வடிவத்தில் படிந்து சிறு குன்று போல காணப்படும். இதனையே கும்மட்ட எரிமலை என்கிறோம். உதாரணம் பாரிக்யூட்டின் எரிமலை, மெக்சிகோ. அடுத்தது விரிவான விடையளி. 1. புவி அமைப்பை விவரி.
170வது பக்கத்துக்கு வாங்க. அங்க புவியின் அமைப்புன்னு ஒரு தலைப்பு இருக்கா? புவியின் மேற்பரப்பும் உட்புறமும் அதன் தன்மையிலும் அமைப்பிலும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டு காணப்படுகின்றன. இப்படி ஆரம்பமாகுதா? அங்க ஆரம்பிச்சு அந்த பத்தியை முழுசா எழுதிட்டு அதனுடைய உள்ளமைப்பு 3 இருக்கு இல்லையா, அந்த 3 தலைப்பையும் எடுத்து எழுதணும். முதல் தலைப்பு என்ன? புவி மேலோடு தலைப்பு இருக்கா? அதை எழுதிட்டு அது கீழே இருக்கிற அந்த முழு பத்தியை எழுதணும். அதுக்கடுத்து கவசம், கவசத்துக்கு கீழே இருக்கிற பத்தியை எழுதணும். அதுக்கப்புறமா கருவம், அதுக்கு கீழேயும் ஒரு பத்தி முழுசா இருக்கு பாருங்க, அதை எழுதணும். இதை மூன்றையும் எடுத்து எழுதிட்டீங்கன்னா புவியின் அமைப்பு தயார். அடுத்தது இரண்டாவது கேள்வி, புவியின் அக செயல்முறைகள் மற்றும் புற செயல்முறைகள் குறித்து எழுதுக. 173வது பக்கத்துக்கு வாங்க. அதாவது புவிப்புற செயல்பாடுகள் இந்த மாதிரி தலைப்பு இருக்கா? அதுக்கு கீழே ஒரு பத்தி இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க அதை எழுதணும். அங்க பொருள் புரியுற மாதிரி ஸ்பெல்லிங்கை மாத்திக்கோங்க. புவிப்புற செயல்பாடுகள் புவியின் மேற்பரப்பின் மீது அழுத்தத்தையும் புதிய நிலத்தோற்றங்களையும் உண்டாக்குகின்றன. இவை புவிப்புற செயல்பாடுகள் எனப்படுகின்றன. இந்த பேராகிராஃபை ஃபர்ஸ்ட் எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறமா அடுத்த பத்தி இருக்கு இல்லையா, அடுத்த பத்தியில 5வது வரிக்கு வாங்க. புவியின் மேற்பரப்பில் செயல்படும் இயற்கை காரணிகளான ஆறுகள், பனியாறுகள், காற்று, அலைகள் போன்ற விசைகள் புவிப்புற செயல்பாடு காரணிகள் எனப்படுகின்றன. இக்காரணிகள் நிலத்தின் மேற்பரப்பினை அரித்து தாழ்நில சமவெளிகளில் படிய வைத்து அவற்றை உயர்த்துகின்றன மற்றும் அச்செயல்பாடுகளால் உருவாக்கப்பட்ட நிலத்தினை வடிவமைக்கின்றன. இது ஃபுல்லா புவிப்புற செயல்பாடுகள். இதை முதல்ல எழுதிக்கோங்க. அடுத்தது புவி அக செயல்பாடுகளை எழுதணும். இது எங்க இருக்குன்னா ரெண்டாவது பத்தி இருக்கு பாருங்க, அங்க இருக்கிற 5 வரியை முதல்ல எழுதணும். புவியின் உட்பகுதியிலிருந்து புவியின் மேற்பரப்பை நோக்கி செயற்படும் விசைகள் அகச்செயல் முறைகள் எனப்படுகின்றன. இவ்விசைகள் புவியின் நிலப்பரப்பில் பல்வேறு நிலத்தோற்றங்களை உருவாக்குகின்றன. இந்த 5 வரியை முதல்ல எழுதிடுங்க. எழுதிட்டு அப்படியே மேல வாங்க. அக செயல்பாடுகள்னு தனி டைட்டில் இருக்கா, அந்த டைட்டிலை அப்படியே எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? புவியின் வெகு ஆழத்தில் உள்ள வெப்ப பாறை குழம்பு உட்புற அழுத்தம் காரணமாக உருவாகும். அதுக்கப்புறம் புவி மேலோட்டின் ஆரம்பமாகுது. அந்த இடத்துக்கு முன்னாடி நீங்க இவைன்னு போட்டுக்குங்க. இவை புவி மேலோட்டின் கீழ் காணப்படும் பல்வேறு பொருள்களை வெளித்தள்ளுகின்றன. இச்செயல்பாட்டில் புவியின் உள்ளே உள்ள கதிர்வீச்சு முக்கிய பங்காற்றுகின்றது. இது வரைக்கும் எழுதுங்க, சரிங்களா? அதாவது புற செயல்பாடுகள் அக செயல்பாடுகள்னு தனித்தனியா அவங்க கரெக்டா கொடுக்கல. புற செயல்பாடுகள்ல ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாங்க, அப்புறம் அக செயல்பாடுகள் கொடுத்துட்டாங்க, அப்புறம் திரும்பவும் புற செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க, அப்புறம் திரும்பவும் அக செயல்பாடுகள்னு கொடுத்துருக்காங்க. இப்படி குழப்பி குழப்பி கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம எழுதும்போது தனித்தனியா எடுத்து எழுதுறோம், சரிங்களா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, எரிமலைகள் வெடிக்கும் காலகட்டத்தை பொறுத்து அதன் வகைகளை விவரி.
176வது பக்கத்துல கீழே வந்தீங்கன்னா எரிமலைகள் செயல்படும் தன்மையை அடிப்படையாக கொண்டு அவற்றை 3 வகைகளாக பிரிக்கலாம். அவையாவன இந்த மாதிரி ஆரம்பமாகுதா, அங்க நீங்க ஆரம்பிக்கணும். அந்த 3 வகைகள் என்னென்னங்கிறத தலைப்பு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை அப்படியே எழுதணும். சீரும் எரிமலை, உறங்கும் எரிமலை, தணிந்த அல்லது செயலிழந்த எரிமலைன்னு கொடுத்துருக்காங்களா? இந்த ஒவ்வொன்றையுமே அவங்க டைட்டில் போட்டு மேலே கொடுத்துருக்காங்க பாருங்க. செயல்படும் எரிமலைன்னு கொடுத்துருக்காங்களா, அடுத்து உறங்கும் எரிமலைன்னு கொடுத்துருக்காங்களா, செயலிழந்த எரிமலைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது கிளிமஞ்சாரோ எரிமலை தான்சானியா, இப்படி முடியுது இல்லையா, இது வரைக்கும் எழுதணும். அடுத்தது கடைசி கேள்வி, நான்காவது கேள்வி, எரிமலைகளால் உண்டாகும் விளைவுகள் யாவை? 177வது பக்கத்துல பாடத்தின் முடிவுல பாருங்க, எரிமலையின் விளைவுகள்னு ஒரு தலைப்பு இருக்கா? முதல்ல நன்மைகள் கொடுத்துருக்காங்க, அதை எழுதணும். அதுக்கடுத்து தீமைகள் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதையும் எழுதணும். ரெண்டுத்தையும் எழுதுனீங்கன்னா இந்த கேள்விக்கான விடை தயார். அடுத்தது நில வரைபட பயிற்சின்னு இருக்கு இல்லையா, இது உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, அடுத்த வீடியோல சொல்லலாம். சரிங்களா மாணவர்களே? இன்று நாம் நிலக்கோளம் 1 புவி அக செயல்பாடுகள் பாடத்தில் கொடுக்கப்பட்ட பயிற்சி வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.